ai tool எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தி அது கூட ஒரு மிங்கிளாகி நம்ம டேலண்ட்டை வளர்த்துக்கணும்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு செய்தியை நான் கேட்கும்போது, அப்போ இதெல்லாம் ப பர்சனல் பேசாதீங்க அதுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறது எனக்கு சரியாக படலை. நிறைய நேரம் நம்ம பர்சனல் வந்து அதுக்கிட்ட பேச முடியும். நம்ம தீர்வு மட்டும் அதுக்கிட்ட அதை எடுக்கக்கூடாது. சொல்கிற வேலையை மட்டும் சொல்லணும். நான் கூட சொல்லுவேன், நான் ராஜாக்கு அது கழுதாக்காது மண்ணை தோண்டி குழியில் சொல்கிறது மாதிரி யார்கிட்டயாவது சொல்லணுங்கும் போது கண்டிப்பாக சொல்லலாம், அதுக்கிட்ட சொல்லலாமே தவிர்த்து அது அது கொடுக்குற பதில் நம்ம எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. தப்பான விஷயத்துக்கு அட்வைஸ் கேட்கக்கூடாது. கேட்டோம்னா அது ஒரு அட்வைஸ் கொடுக்க தான் செய்யும். நம்ம கேட்குறனால தான் அது கொடுக்குது. ஆனால் இப்போ நான் கேட்ட எதுக்குமே அது என்ன சொல்லிடுச்சுன்னா, இல்லை நீங்கள் வாழணும், நீங்கள் வாழ தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்குது. நீங்கள் இவங்ககிட்ட அட்வைஸ் கேளுங்கங்குது. வீட்டுக்கார்ட்ட பேசலாம் அதை பற்றினா தாராளமாக பேசுங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக பேசுங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குது. நல்லா தாங்க இருக்குது. இல்லாட்டி இதோட தேங்கி போயிடும். இதுக்கு மேலே நம்ம சும்மாவே நம்ம தேடலே இல்லாமல் உட்காந்துட்ருக்கோம். கடைசியில் எதுனா எதுனா ஒன்று இந்த மாதிரி நெகட்டிவாக வந்துச்சுன்னா நம்ம சுத்தமாக அதை அப்படியே ஓரம் கட்டி வச்சுருவோம்.
முதல்ல இது எத்தனையும் புக் மார்க்ல வச்சுக்கோங்க. ஏன்னா பேர்லாம் மறந்துடுவோம் நம்ம. ஏஐன்னு ஒரு ஃபோல்டர் போட்டு அதுக்குள்ள இது எல்லா வெப்சைட் லிங்க்கும் புக் மார்க் போட்டு வச்சுக்கோங்க. ஃபோன் இருந்ததுன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, இது எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு
பாருங்க, அவரை விட சுட்டு போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நானாக சொன்னால்
உங்களுக்கு வாழ்க்கையில வர ஒவ்வொரு பிரச்சனையும் அங்கே போய் யோசிக்க ஆரம்பிங்க, கேள்வி கேட்க ஆரம்பிங்க, அது கேட்க கொடுக்குற பதில் கரெக்டாக இல்லையான்னு யோசிக்க ஆரம்பிங்க. அது கூட பழகி அதனோட கிட்ட இந்த வேலையை எப்படி நம்ம பெஸ்ட்டாக வாங்குறது அப்படின்றத பழக ஆரம்பிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்கில்.
டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு ஜிதேந்திரா அவங்களோட வீடியோ பாருங்கள். ஏன்னா ஓரளவு தானே இன்னொருத்தவங்க வீடியோ நம்ம பயன்படுத்த முடியும். நான் இந்த இதுக்காண்டி ஒரு விஷயத்தை ஒரு பையன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டான் அப்படின்றக்காண்டி ஒரு விஷயத்தை நம்ம தப்புன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். நன்றி.
உள்ள போக ஆரம்பிங்க, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க ஆரம்பிங்க, ஏஐ கூட பழக ஆரம்பிங்க, உங்களோட தொழில ஆழமா பயணிக்க ஆரம்பிங்க. அதை இன்னும் இன்னும் மெருகேற்றணும்னு நினைச்சிட்டே இருங்க. டைவர்சிஃபிகேஷன் வேணாம், ஃபோக்கஸ் தான் முக்கியம். ஃபோக்கஸ் பண்ணி ஆழத்துக்கு போக முயற்சி செய்யுங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா இந்த எம்பெடட் ஏஐ சிப்லாம் சொல்றாங்க இல்லையா, மூளைக்குள்ள வச்சுக்க போறேன், கைக்குள்ள வச்சுக்க போறேன் எல்லாம் நம்ம சொல்றாங்க இல்லைங்களா, மூளைக்குள்ள கைக்குள்ள எல்லாம் வச்சுக்க வேணாம். ஐடியா தான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட் ஏஐ சிப். இந்த ஐடியாவை உங்க மூளையில சேர்த்துட்டீங்கன்னா நாளையோட சூப்பர் ஹியூமன் நீங்க தான். ஸோ இதுதான் நம்ம தேர்ட்டி டே சீரிஸோடைய முதல் கிரேட் ஐடியா. இன்னிலிருந்து ஏஐ வைத்து எப்படி வாழ்க்கையில வளரணும்னு யோசிச்சு பாருங்க. இதை மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் வெல்த் உங்களை நோக்கி வரப்போகுது. இது.